பாரம்பரிய உணவுகள், பாரம்பரிய கலைகள், பாரம்பரிய மருத்துவம் மூன்றும் கீழ்நிலைக்கு சென்று விட்டது. இன்றைக்கு நம்ம எல்லோரும் அதிகமா விரும்புறது எப்படின்னா, நம்ம வீட்டுல திருமணம் சடங்கு அப்படின்னா என்ன செய்றோம்? கேரளா மாநில செண்டை மேளத்தை தான் அழைக்கிறோம். உடனே பார்த்தோம் தமிழ்நாட்டுல, டேய் கேரளாக்காரன் அங்கிருந்து கூப்பிடுறானுங்க, நம்ம அடிக்க ஆரம்பிச்சோம்னு சொல்லி இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இந்த செண்டை மேள கலாச்சாரம் பெருகிட்டு இருக்கு. இதனால நம்மளுடைய ராஜமேளம் என்று சொல்லக்கூடிய நையாண்டி மேளம், வாடிப்பட்டி தப்பு, இப்படி பாரம்பரிய தமிழர் கலைகள் எல்லாம் அழிஞ்சு போயிட்டு. அதனாலதான் நாங்க வந்து தமிழன்டா கலைக்குழு, நான் வந்து பத்திரிகையாளர், 18 ஆண்டுகளாக பத்திரிகை துறையில் இருக்கிறேன், 10 ஆண்டுகள் ஆசிரியராக இருந்திருக்கிறேன், 12 ஆண்டுகள் தூத்துக்குடி மக்கள் நீதிமன்றத்தில் உறுப்பினராக இருந்து நிறைய வழக்குகளை பார்த்துருக்கிறேன். இன்னைக்கு வரை நிறைய விஷயம் சந்திச்சுட்டு இருக்கிறோம். அதாவது திருச்செந்தூர் கோவில வந்து குடமுழுக்கு வந்து தமிழ்ல செய்ய சொல்லி என்ன செஞ்சிருக்காங்க, நீதிமன்றம் உத்தரவு பிடிச்சு. ஆனா நேத்து என்ன செஞ்சாங்க தெரியுமா? 100 பேர் செண்டை மேல கலாச்சாரம் கொண்டு அடிச்சாங்க. வருத்தமா இருக்கு. உடனே அன்னைக்கு கனிமொழி அம்மாருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், கலெக்டருக்கு கூப்பிட்டு சொன்னேன் ஃபோன்ல. எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்மளுடைய கலைகள் இதுதான், நம்மளுடைய உணவு இதுதான், நம்மளுடைய மருத்துவம் இதுதான். நம்ம வந்து எல்லாரும் இனம் கண்டு கொள்ளணும். அடுத்த தலைமுறையினர் நோய் இல்லாம வாழணும். அதான் என்னுடைய ஆசை. புரியுங்களா? நோய் இல்லாம வாழணும் என்ன செய்யணும்? பரோட்டாவை சாப்பிடக்கூடாது, பிரியாணியை சாப்பிடக்கூடாது. இந்த ரெண்டு உணவும் அரபு நாட்டு உணவு. சைனாக்காரன் சாப்பாடு என்ன சாப்பாடு தம்பி சொல்லுங்க? ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ், என்னையா மேகி. வாயில நுழையாத பேரு பூராமே இன்னைக்கு வந்து உணவுகளாக மாறிவிட்டது. வாயில் நுழைகின்ற பெயர்கள் தான் தமிழ் உணவு. பச்சை மிளகா ரெண்டு எடுத்து கம்மங்கூலு குடிச்சு பாரு. பச்சை மிளகா ரெண்டு எடுத்து கம்மங்கூலு குடிச்சு பாரு. கோடை வெயில் கொளுத்து வெயில் குழு குழுன்னே இருக்கும் பார். பச்சை மிளகா ரெண்டு எடுத்து கம்மங்கூழு குடிச்சு பாரு. நெஞ்சு வலி வராது, ரத்த கொதிப்பு வராது, நெஞ்சு வலி வராது, ரத்த கொதிப்பு வராது, சக்கரை நோய் வராது, நரம்பு நோய் வராது. பச்சை மிளகா ரெண்டு எடுத்து கம்மங்கூழு குடிச்சு பாரு. இதுதான் உண்மை. நான் பாடுறது நானே எழுதி நானே பாடிக்கிட்டு இருக்குது. ஏன்னா நிறைய விழிப்புணர்வு செஞ்சிருக்கோம். தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்னைக்கு முக்கியமான டீ கடை இந்த பக்கம் நான் வந்து வரல, மாவட்டம் ஃபுல்லாக தடை செஞ்சிருக்கிறோம்.